திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மண்டபத்தில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி உள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்த்த பின்னரே கோவிலுக்குள் செல்வார்கள். பக்தர்கள் கனவில் தோன்றி முருகப்பெருமான் ஏதேனும் ஒரு பொருளை ஆண்டவன் பெட்டியில் வைக்குமாறு கூறுகிறார் என்பது ஐதீகம். அதன்படி அந்த பக்தர் சம்பந்தப்பட்ட பொருளை கோவிலுக்கு எடுத்து வருவார். அவர் கூறுவது உண்மைதானா என மூலவர் முன் பூ போட்டு உத்தரவு கேட்கப்படும். முருகன் உத்தரவு கிடைத்தால் அந்த பொருள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். இது ஆண்டாண்டு காலமாக நடைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பக்தர் ஒருவர் கனவில் சசிகலாவின் சொத்து குவிப்பு தீர்ப்பு குறித்து கனவில் வந்த முருகன் கூறிய இரும்பு சங்கிலியை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளதாக வாட்ஸ்அப் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் சசிகலா ஜெயில் செல்வார் என்று சிம்பாலிக்காக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நிமிடம் பொறுத்திருந்து பார்ப்போம்.